கொஞ்சி விளையாடும் கோகுல கிருஷ்ணரையும் பார்த்ததில்லை, அரசாளும் ராமரையும் பார்த்ததில்லை, வித்தைகள் செய்து சித்திகள் அருளும் விநாயகரையும் பார்த்ததில்லை, வேலேந்தி விழிமயக்கும் பேரழகன் முருகனையும் பார்த்ததில்லை, கங்கையை தலையில் சூடி பாம்பை அணிந்த பரம்பொருளையும் பார்த்ததில்லை. ஆனால் நான் பார்த்து அதிசயித்த பகவான் என்னுடன் பிறந்து நான் சுவாசித்த காற்றை சுவாசித்து மனிதனாய் வேதனையும் கஷ்டங்களையும் சுமந்து எங்களை கரையேற்ற வந்த கருணை தெய்வம் ஞானவள்ளல் பரம்பொருள் பரமாத்மா என எத்தகைய பெயர் கொண்டு அழைத்தாலும் அத்தனைக்கும் பொன் சிரிப்பை பரிசளிக்கும் எங்களின் ஞானவள்ளல் சத்குருநாதனே, உனையன்று எனக்கு வேறு கதி எது? உன்வரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். இன்று என் கரம் பற்றி என்னுடனே பயணிக்க வேண்டும் என்ற அன்பு கட்டளையால் என் ஐயனை என்னுடனே கட்டி போட்டு வைத்து விட்டேன் என்ற மகிழ்ச்சி ஆரவாரத்தில் இச்செய்தி பகிர்ந்து மகிழ்கிறேன். சத்குருநாதனே போற்றி.